தமிழர்களின் உணர்வுகளை நிலைநாட்டிய எடப்பாடி, மேடைக்கு மேடை நாடகம் போடும் திமுக. மேடைக்கு மேடை தமிழ் தமிழ் என முழங்கி வரும் திமுக தமிழ் கடவுளான முருகனுக்கு என்ன செய்தது என்கின்ற கேள்விக்கு விடை தெரியாமல் அதற்கான விடையை இன்றளவும் தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள் தேடி வருகிறார்கள். ஆனால் கடந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் சுதந்திர இந்தியாவில் அடுத்தடுத்து ஆட்சியில் பலரும் இருந்திருந்தாலும் தமிழ் கடவுள் முருகனை வழிபடக்கூடிய முருக பக்தர்கள் கொண்டாடும் வகையில் இதற்கு முன்பு முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். மேடைக்கு மேடை தமிழக மக்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் நாங்கள்தான் பாதுகாத்து வருகிறோம் என மேடையில் முழங்கி வந்த திமுக பலமுறை தமிழகத்தை ஆட்சி புரிந்தாலும் கூட தமிழர்களின் கோரிக்கையான தைப்பூச திருவிழாவுக்கு அரசு பொது விடுமுறை அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை. ஆனால் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி தமிழ் மக்களின் முதன்மை கடவுளான தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் தைப்பூச திருவிழாவிற்கு அரசு பொது விடுமுறை வழங்கி தான் தான் உண்மையான தமிழ் பற்றாளன் கொண்ட முருக பக்தர் என்ற நிரூபித்து காட்டியவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில் மேடைக்கு மேடை தமிழ் தமிழா என உணர்ச்சி பொங்க பேசிவிட்டு தமிழ் கடவுளான முருக கடவுளை புறக்கணித்தவர்களின் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அமைந்திருந்தது தைப்பூச திருவிழாவிற்கு அரசு பொது விடுமுறை வழங்கிய எடப்பாடி பழனிசாமியின் இந்த செயல். தைப்பூச திருவிழாவை அரசாங்கமே அங்கீகரிக்கும் வகையில் பெருமைக்குரியவராக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசுக்கே சேரும் என்கிற கருத்தும் மக்கள் மத்தியில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ் கடவுள் முருகனுக்கு மட்டுமின்றி அருட்பெருஞ்சோதி வள்ளலாருக்கு உரிய கௌரவத்தை சேர்த்தது எடப்பாடி பழனிசாமியின் அரசுதான். குறிப்பாக கவிஞர் துறவி ராமலிங்க அடிகளாரின் ஜோதி தரிசனத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவோடு தைப்பூசத்தையும் இணைத்த பெருமை கடந்த கால அதிமுக ஆட்சியில் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கே சேரும். பல தசாப்தங்களாக தமிழ் மக்கள் முன்வைத்து வந்த தமிழ் கடவுளான முருகக் கடவுளின் தைப்பூச விழாவிற்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என்கிற நியாயமான கோரிக்கையை கூட நிறைவேற்றாத திமுக அரசு ஒரு பக்கம், ஆனால் முதல்வராக பொறுப்பேற்ற முதல் ஆட்சியிலேயே அதை நிறைவேற்றி காட்டி முருக பக்தர்கள் மனதை வென்றவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழையும் தமிழரின் வழிபாட்டு முறையையும் பிரித்து பார்க்க நினைக்கும் அரசியல் கட்சிகளுக்கு எதிராக செயல்பட்டு தமிழரின் பாரம்பரியத்தை உலக அளவில் நிலைநிறுத்தி தமிழருக்கும் தமிழுக்கும் மகுடம் சூட்டியவர் தமிழகத்தின் எடப்பாடியார் என கடந்த ஆட்சியில் தைப்பூச விழாவிற்கு விடுமுறை அளித்த எடப்பாடி பழனிசாமியை இன்றளவும் கொண்டாடி வருகிறார்கள் தமிழர்கள். மேலும் கடந்த நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியில் நடக்கும் அவல நிலை இதற்கு முன்பு இருந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியுடன் ஒப்பிட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வராக வர வேண்டும், திமுக பிடியில் இருக்கும் தமிழகம் மீட்டெடுக்க வேண்டும் என்கிற குரலும் தமிழக மக்கள் மத்தியில் எதிரொலித்து வருவதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் திமுக மீது தமிழக மக்களுக்கு இருக்கும் அதிருப்தி வரும் தேர்தலில் கட்டாயம் எதிரொலிக்கும் என்கிறது தேர்தல் கருத்து கணிப்புகள்.